மக்களே, இந்த மாதிரி ஒரு புட்டை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா பத்து குழல் புட்டு சாப்பிடுவாங்க. வைக்க வைக்க தீந்துட்டே இருக்கும், உங்களுக்கே தரமாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. இது வந்து நேத்திங்கன்னா வந்து குமரி திருவிழா போயிருந்தேன் பார்த்தீங்களா? அங்கே வந்து ஒரு வீட்டு ஃபீல்லே எல்லாருமே அங்கேருந்து சமைச்சு சமைச்சு எல்லாருக்கும் சுட சுட பரிமாறிட்டே இருந்தாங்க. பார்த்தீங்களா மக்களே, எல்லாரும் ஜாலியாக இருந்து பேசி எடுத்து எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்து ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே இப்போ தான் தெரியுது. நிறைய பேருக்கு இன்னும் கன்னியாகுமரியில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இந்த திருவிழா வந்து இன்னையோட முடிஞ்சு மக்களே. இவங்க வந்து கிழங்கு புட்டு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? மர்ச்சினி கிழங்கு வாங்கி நல்லா துருவுறாங்க. புட்டுக்குழல்ல தேங்காய் மர்ச்சினி கிழங்கு தேங்காய் மர்ச்சினி கிழங்குன்னு வச்சு நல்லா ஆவி வந்தோடனே எடுத்து வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அது புட்டு அழகாக ரெடி ஆகிட்டு பார்த்துக்காங்க. நிறைய பேர் வந்து பீஃப் குழம்பு வச்சு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா கருவாடு தொக்கும், கருவாடு தொக்கு கூட கிழங்கு வச்சு சாப்பிட்டேன், வேறு லெவலில் இருந்துச்சு மக்களே. கிழங்கு புட்டு கூட நான் நாட்டு சக்கரை வச்சு தான் சாப்பிட்டுருந்தேன், வேறு லெவலில் இருந்துச்சு மக்களே. இன்னும் சாப்பிடணும் போலே இருக்குது, அவ்வளோ ருசியாக இருந்துச்சு மக்களே. இது வரைக்கும் நீங்கள் இந்த புட்டை சாப்பிட்டது இல்லைன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு தடவையாவது செய்து கொடுத்து பாருங்கள். செய்து கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு கை வலி கண்டிப்பாக வரும். ஏன்னா ரெகுலராக பண்ண சொல்லுவாங்க. குறைஞ்சது ஒரு ஆள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பத்து குழல் புட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே இது இவங்க வந்து வீட்டில் வச்சு இந்த ஃபுட்டெல்லாம் செய்து கொண்டு வந்திருந்தாங்கன்னா இவ்வளோ ஒரு சந்தோஷம் வந்து இருக்காது. என்னென்னா ஒரு ஆள் கிழங்கு உடைக்கிறது, ஒரு ஆள் திருவுறது, ஒரு ஆள் தேங்காய் திருவுறது அப்படின்னு சொல்லிட்டு பழைய காலத்தையும் நினைவு கொண்டு வந்தாங்க. முன்னாலெல்லாம் கூட்டு குடும்பத்தில் இப்படி தானே இருப்பாங்க.